வணக்கம். இந்த ஆண்டு நிகழும் முக்கியமான ஜோதிட நிகழ்வுகளில் ஒன்று குரு பகவானின் பெயர்ச்சி ஆகும். குரு பகவான் ஒரு நல்ல கிரகமாக பார்க்கப்படுகிறது மற்றும் வேத ஜோதிடத்தின் படி குரு பகவானின் பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சிக்கும் போது குருவின் பார்வை எந்த வீடுகளில் விழுகிறதோ அந்த வீடுகளுக்கு அது அமிர்தம் போன்ற மங்களகரமான பார்வையைத் தருகிறது. இதன் காரணமாக நபர் சுப பலன்களைப் பெறுகிறார். ஜோதிட சாஸ்திரத்தில் குரு ஜீவா என்றும் அழைக்கப்படுகிறது. சனிக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரும் இரண்டாவது கிரகமாக குரு கருதப்படுகிறது மற்றும் இது சுமார் பதிமூன்று மாதங்களில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று குரு தனது சொந்த ராசியான மீனத்தை விட்டு வெளியேறி தனது நண்பரான செவ்வாயின் ராசியான மேஷத்தில் நுழைந்தது. இப்போது குரு பகவான் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ரிஷப ராசியில் அரக்கன் குரு சுக்கிரனின் ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறார். தேதி மற்றும் நேரத்தைப் பற்றி நாம் பேசினால், குரு மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மாலை பிற்பகல் இரண்டு மணி இருபத்தொன்பது நிமிடம் மணிக்கு ரிஷப ராசியில் பெயர்ச்சிக்கும். அங்கு ஒரு மாதத்திற்குப் பிறகு ஜூன் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தொரு நிமிடம் மணிக்கு அது அமைப்பில் இருந்து எழுச்சி நிலைக்கு வரும். குரு அஸ்தமனம் செய்யும் காலத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறாமல் மீண்டும் குரு உதயமாகும் போது இப்பணிகள் மீண்டும் தொடங்கும். குரு அதே ரிஷப ராசியில் இருப்பதால் அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணி ஒரு நிமிடம் மணிக்கு அதன் வக்ர நிலையில் தொடங்கும் மற்றும் இந்த இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மதியம் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை தொடரும். குரு ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிரகம் மற்றும் குருவின் பார்வை எந்த வீடுகளின் மீது விழுகிறதோ அதன் நல்ல பார்வையால் அது அந்த வீடுகளையும் அவை தொடர்பான பலன்களையும் அதிகரிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் குரு பகவான் ரிஷப ராசியில் பெயர்ச்சிப்பது உங்கள் மீது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தருகிறது என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மகர ராசி பலன். மகர ராசிக்காரர்களுக்கு குரு மூன்றாவது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ஐந்தாவது வீட்டிற்குள் நுழைவார். குரு பகவானின் இந்த பெயர்ச்சியின் பலனாக கல்வியில் நல்ல பலன்களைப் பெறுவீர்கள். மதச் செயல்பாடுகள், ஆன்மீகம் மற்றும் சிந்தனைகள் மற்றும் சமூக நல்ல எண்ணங்கள் உங்களுக்குள் பிறக்கும். உங்கள் மனம், மூளை மற்றும் அறிவு விரிவடையும். உங்கள் குழந்தைகள் கீழ்ப்படிதலுடன் இருப்பார்கள். அவர்களிடமிருந்து நீங்கள் மகிழ்ச்சியைப் பெறுவீர்கள். நீங்கள் திருமணமானவராக இருந்தால் குரு பகவானின் இந்த பெயர்ச்சியால் குழந்தை பேறு பற்றிய நற்செய்தியைப் பெறலாம். இந்த பெயர்ச்சி காதல் உறவுகளில் சாதகமான முடிவுகளைத் தரும் மற்றும் உங்கள் உறவை முதிர்ச்சியடையச் செய்யும். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன் படி இங்கு அமைந்துள்ள குரு உங்கள் ஒன்பதாம் வீடு, பதினொன்றாவது வீடு மற்றும் உங்கள் முதல் வீட்டை நோக்குவார். இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக கல்விக்காக நீண்ட பயணங்களை மேற்கொள்வீர்கள்.
உயர்கல்விக்கு பாடுபட்டால் வெற்றி பெறலாம். உங்கள் வருமானத்தில் நல்ல உயர்வைக் காண்பீர்கள். உங்கள் வேலையில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது மற்றும் முந்தைய வேலையை விட அதிக சம்பளத்தில் வேறொரு வேலை கிடைக்கும் மற்றும் உங்களுக்கு நிதி முன்னேற்றத்தைக் காண வாய்ப்பளிக்கும். உங்கள் மனதில் சரியான எண்ணங்கள் வரும். உங்கள் முடிவெடுக்கும் திறன் மேம்படும். அதிகப்படியான கொலஸ்ட்ரால் தவிர்க்க முயற்சி செய்ய வேண்டும்.